போலே சுண்டல் அவுத்த முட்டை மிட்டாய் மிஸ்டர் சுண்டல் அவுத்த முட்டை போலி போலி.
அடே கடை இப்படி கொண்டு வந்தா சின்ன மாடு அங்கே அது பாட்டுக்கு சைடில் போடுறதா அந்த பக்கம் போட்டா.
சாயா ஏலக்காய்.
இன்னொரு செருப்புங்கம்மா.
ஸ்டாண்டு.
கொஞ்சம் லேட் பண்ண போட்டுங்கண்ணே, வேகமா போட்டுங்கண்ணே, வேகமா போட்டுங்கண்ணே, வேகமா போட்டுங்கண்ணே, வேகமா போட்டிங்க. அண்ணே குருவண்ணே, கடைசி மாட்டுல இருந்து 12ஆம் மாட்டுல சீட்டு வாங்கிக்கங்கண்ணே. எல்லா மாடும் போட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு சீட்டு வாங்கிக்கோங்கண்ணே. ஒன்னும் அவசரம் இல்ல. எல்லா மாடும் போட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு சீட்டு வாங்கிக்கோங்க. குருவண்ணே, அண்ணே தமிழண்ணே, எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு கடைசி மாட்டுல சீட்டு வாங்கிக்கோங்கண்ணே.
ஆள் இல்ல, ஆள் இல்ல. ஹலோ, இந்தா வந்துட்டேன். பைக்கு யார் வச்சிருக்கா?
கொஞ்சம் தள்ளி பாட்டு முடிப்பா.
ஆ
ஏண்டா
ஃபஸ்ட்டு கீரில் போட்டு லைட்டாக மூவ் பண்ணுவாப்ல.
பூமி நீ அட்வான்ஸ் போய் அங்க போய் உட்காந்தாத. ஆமா,
அண்ணா கொஞ்சம் விளையுங்கண்ணே. ஆ ஆட்ட போகிற ஆட்டாக போட்டு மாப்பிள்ள, போட்டு மாப்பிள்ள.
மாடுகளா அல்லது குதிரைகளா? ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு தலை கையில சார் கம்பா தெரியுதியா? முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
நடுவாலே வச்சு வண்டியே. ஆ அப்படியே நடுவால்.
எந்த காரணம் போகாத நடுவில் வை.
முதலிடத்தை பிடிப்பதற்கு உதயம் துரைப்பாண்டியன் நாலு துலா ஊராண்டி ஐயனார் சிங்கிலி மண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சரவணன் முத்துலாபுரமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன்.
கொஞ்சம் ஸ்லோவா, கொஞ்சம் ஸ்லோவா. அவங்க அந்த மூணு அந்த ரெண்டு வண்டிக்கு சமமாகவே வச்சுக்க.
முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலா துலா சிக்கந்தர் பாட்சா புல்லா காலம். கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஐயனார் துணை சிங்கிலி மண்டியா. கடுமையான நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள், 12 12 12 வண்டிகள். முதல் லாபத்தா வந்து கொண்டிருப்பது, முதல் லாபத்தா வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டியன் நாலந்துலா சிக்கந்தர் பாட்சா புள்ளாங்காள். இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் துணை. மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது விஜயபாண்டி கம்பத்தூர் மணி. நான்காவதா வந்து கொண்டிருப்பது நான்காவதாக சரவணன் முத்துராபுரா. முதலாவதா வந்து கொண்டிருப்பது உதயம் துரைப்பாண்டியன் நாளன் துலா சிக்கந்தர் பாட்சா புள்ளாங்காள். இரண்டாவதாக விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிங்கிலி மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முத்துராமலிங்க தேவர் நினைவாக கே எம் மூர்த்தி தேவர் சப்பானி முருகன் மங்களமா. கடுமையான போராட்டம். 12 வண்டி ஒன்னா சேர்ந்து வருது இன்றைக்கு. ஏப்பா பூமி, நம்ம காடமங்கலம் பழைய ரோடு இருக்குல்ல, சின்னமலை பாதை, அந்த பாதை சின்னமலை பாதை தெரியுதுப்பா.
ஆ ஆமாம், முக்கில் நிப்பாட்டிடு.
பூமி, அந்த வளவு தான் அங்க ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப் திருப்பிடு. முதலாவதா வந்து கொண்டிருப்பது, முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார்.
முன்னாலே போய் அவங்க விலக சொல்லு.
பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள்.
முன்னாலே போய் அவங்க பூரா விலக சொல்லு. முன்னால் போ.
முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாலாந்துலா சிக்கந்தர் பாட்சா புள்ளாங்கால். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கே எம் மூர்த்தி தேவர் காடமங்கலம் சப்பானி முருகனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போட்டுனா இதாயா போட்டு
தங்கநாதா அப்படியே அட்டன் பண்ணி வச்சுக்க.
போட்டு போட்டுமையா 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 போட்டுமையா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சிங்கிலி வண்டியா நாலாந்துல்லாவா? திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா சக்கமாலூரம் செல்லச்சாமியா தேவகோட்டை அங்கு சாமியா பாடுவனந்தல் மாசானமா சிங்கிலிப்பட்டி முருகனா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் ஸ்லோ தான்.
நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலி வண்டி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான. கொடி போயிடியா, கொடி போயிடியா. நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். விக்கிரவாண்டி ஐயனாருடைய சிங்கிலி வண்டியோ காடமங்கலம் முத்துராமலிங்கம் தேவர் நினைவாக கே எம் முத்துராமலிங்க தேவர் நினைவாக கே எம் மூர்த்தி தேவர் kadampur சப்பானி முருகனா. கடுமையான போராட்டம். தேவகோட்டை அங்கு சாமியா பாடுவனந்தல் மாசானமா சத்தமானபுரம் செல்ல சாமியா சிங்கிலி வட்டி முருகனா.
மெதுவா மெதுவா.
கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் சிங்கிலிப்பட்டி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி தேவகோட்டை அங்குசாமி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சிங்கிலிப்பட்டி முருகனா பாடுவனந்தல் மாசானமா காடமங்கலம் ஜெயமூர்த்தி தேவர் சப்பானி முருகனா.
இந்த வெள்ளை கொட்டிலே வச்சுக்கோ மாப்பிள்ள, வெள்ளை கொட்டிலே வச்சுக்க. இன்னும் கொஞ்சம் முன்னால் கொஞ்சம் பாட்டு. ஆ போட்டும் போ. ஏ இரு மாப்பிள்ள, இரு மாப்பிள்ள, இந்த ரெண்டு மாடு போட்டோம். இரு, அது திருப்பி கட்டு மாப்பிள்ள, இரு மாப்பிள்ள. திருப்பான் போனால் அவசரத்தில் நம்ம உள்ள விட்டுருவாரு. இரு மாப்பிள்ள, போட்டு மாப்பிள்ள, போட்டும் போட்டும் போட்டும். ஆ இப்போ போ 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 போ. முன்னால் மாடு வருதான்னு பார்த்துக்க. இல்லை, ஒரு ஒரு மாடையாக காட்டிட்டு போவோம்.
ஏன் பஸ்ஸா?
முதலாவதாக செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பாலா ஹரிகரன் வாஞ்சை. ஓட்டி வருகின்ற சாரதி சத்தமால் இரண்டாவதாக சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் karuppu durai பூமி போட்டுமியா பூமி. மூன்றாவதாக விஜயபாண்டி கம்பத்து பட்டி. வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, மறிக்காதே. உட்காருங்களா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பால ஹரிகரன் வாஞ்சை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால். யாரா இருந்தாலும் அட்வான்ஸா மாடு ஓட்டிக்கா. அப்பா பின்னாடி வா. அட்வான்ஸா இறங்கிட்ட உன் மாடு சரியா போதா நீ இறங்கி மறைச்சிருக்காது. அட்வான்ஸா இறங்கிட்டா மறைச்சிடாதா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? கடுமையான போராட்டம். மாப்பிள்ள முன்னாடி வாங்க. மாப்பிள்ள நீங்க முன்னாடி வரல. அந்த பைக் யாரு? பைக்கு பைக்கு பைக் நிப்பாட்டு வராதா?
நான்
பைக் நிப்பாட்டியா? முதலாவதாக செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பாலாதிகரன் வாஞ்சை முதலாவதாக. இரண்டாவதாக சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கல். மூன்றாவதாக விஜயபாண்டி கம்பத்துப்பட்டி ஆனந்த் பதுவார் வட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது விக்ராந்தி ஐயனாருடைய சிங்கிலி பட்டி. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சத்தமால்புரம் செல்வமா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பது செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பால அதிகரன் வாஞ்சை முதலாவதாக. இரண்டாவதாக சிக்கந்தர் பாட்சா புல்லாங்கால். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு விஜயபாண்டி கம்பத்துப்பட்டி ஆனந்த் மதுவார் வட்டியா? போட்டு ஆனந்த் மதுவார் வட்டி.
கடுமையான விக்கிராண்டி ஐநாறு சிங்கிலிப்பட்டியா? யாராவது மறிக்காதே. ரெண்டாவது மூணாவது நாலாவது வர்ற மாடு பின்னாடி வண்டியில இறங்கியா, இறங்கி மறிக்காத. முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது செல்வ வைஷ்ணவி பால ஹரிகரன் கல்லூரணி. கல்லூரணி வாஞ்சை முதலாவதாக. இரண்டாவதாக சிக்கந்தர் பாட்சா கூழாங்கால். போடுமையா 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 போடுமையா.
போட்டு வாங்க, போட்டு வாங்க.
கேமரா வாங்க மாப்பிள வாங்க. முதலாவதாக செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பால ஹரிகரன் வாஞ்சை முதலாவதாக. இரண்டாவதாக சிக்கந்தர் பாட்சா கூழாங்கால். மூன்றாவதாக விஜயபாண்டி கம்பத்துப்பட்டி ஆனந்த் பதுவார்பட்டி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது விக்கிராண்டி ஐயனாருடைய சிங்கிலிப்பட்டி. அஞ்சாவது பரிசு இருக்கிறேன். நாலாவது மாடு பின்னாடி வர்ற பைக்கு அண்ணே உள்ள வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் நாமதாக வந்து கொண்டிருப்பது செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பால ஹரிகரன் முதலாவதாக. இரண்டாவதாக சிக்கந்தர் பாட்சா புள்ளாங்கால். மூன்றாவதாக விஜயபாண்டி கம்பத்துப்பட்டி ஆனந்த் வதுவார்பட்டி. நான்காவதாக விக்கிராண்டி ஐயனாருடைய சிங்கிலிப்பட்டி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பால ஹரிகரன் வாஞ்சை. ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் சிக்கந்தர் பாட்சா கூழாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் karuppu durai. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்ந்த விஜயபாண்டி கம்பத்துப்பட்டி ஆனந்த் பதுவார் பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகன். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் விக்கிராண்டி ஐயனாரோட சிங்கிலிப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி தேவவதி அங்குசாமி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பால ஹரிகரன் வாஞ்சை முதலாவதாக. இரண்டாவதாக சிக்கந்தர் பாட்சா கூழாங்கால். மூன்றாவதாக விஜயபாண்டி கம்பத்துப்பட்டி ஆனந்த் வருவார் வண்டி. நான்காவதாக இந்திராணி ஐயனாருடைய கிங்கினி வண்டி. தந்தது கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்வமா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? செல்வமா கருப்பு துறையா? விருத்தம்பட்டி சோலையா? மருகான்குறிச்சி துறை பாண்டியா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தந்தது கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக செல்வ வயசு போடு போடுப்பா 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 போடுப்பா. செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பால ஹரிகரன் பாஞ்சை. இரண்டாவதாக சிக்கந்தர் பாட்சா பொல்லாங்கால். முதலிடத்தை பிடிப்பதற்கு சத்தமால்புரம் செல்வமா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா? கடுமையான போராட்டமையா. விருசம்பட்டி சோலையா மருகான் குறிச்ச துறை பாண்டியா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பால ஹரிகரன் பாஞ்சை முதலாவதாக. இரண்டாவதாக சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால். கேமரா அட்வான்ஸ் வந்து, கேமரா அட்வான்ஸ் வந்து, கேமரா அட்வான்ஸ் வந்துருங்க. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பால ஹரிகரன் பாஞ்சை பாஞ்சாலங்குறிச்சி. இரண்டாவதாக சிக்கந்தர் பாட்சா பூலாங்கால். இரண்டு வண்டிகள் தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக விஜயபாண்டி கம்பத்துப்பட்டி ஆனந்த் மனுவார் வண்டி.
நிப்பாட்டு, போயிரு போயிரு.
முதலாவதாக வெற்றி
போட்டும் போட்டும். ஆ, நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
முதலாவதாக வெற்றி பெற்றது. முதலாவதாக வெற்றி பெற்றது செல்வ வைஷ்ணவி கல்லூரணி.
ஆ, விளக்கணே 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 விளக்கணே.
செல்வ வைஷ்ணவி கல்லூரணி பால ஹரிகரன் பாஞ்சை.
கொஞ்சம் விளக்கு, கொஞ்சம் விளக்கு. மாடு வருது, மாடு வருது.
மூன்றாவதாக வெற்றி பெற்றது விஜயபாண்டி கம்பத்துப்பட்டி ஆனந்த் வருவார்பட்டி. நான்காவதாக வெற்றி பெற்றது.
தம்பி, ரோட்டில் நிற்கிற கொஞ்சம் விளக்கியா தம்பி, கொஞ்சம் விளக்கியா, பரிசு இருக்கு, விளக்கியா.
பருத்தி கொட்டை தப்பா எடுத்துட்டு போயிருச்சு. அதுக்காக ஒரு ஒரு கூட பருத்தி கொட்டை.